அடைகின்றோம்.
கம்மத்த நாட்டை கட்டியெழுப்பும் மக்கள் அரண்.
வணக்கம். நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி இணைந்து கொள்ளும் நான் ஜேசுதாஸ் பவுலிஸ் பெனிட்லஸ் கோஞ்சர். முதலில் தலைப்புச் செய்திகள். 20க்கும் மேற்பட்ட சர்ச்சைக்குரிய சம்பவங்கள் தொடர்பில் விரைவாக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய சட்டமாதிபர் திணைக்களம் நடவடிக்கை. பாகிஸ்தானில் மேற்கொள்ளப்பட்ட 3 குண்டு வெடிப்புகளில் 25 பேர் பலி. மத்திய அதிவேக வீதியில் பவுசர் மற்றும் லொரி மோதி விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழப்பு. 159வது போலீஸ் தினம் இன்றாகும். இவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்வது விரிவான செய்திகள். பாகிஸ்தானின் பலுசிஸ்தான் மாகாணத்தில் முன்னெடுக்கப்பட்ட அரசியல் பேரணியின் போது மேற்கொள்ளப்பட்ட அடுத்தடுத்த 3 குண்டு தாக்குதல்களில் 25 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். மேலும் 40 பேர் காயமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அவர்களில் 7 பேர் ஆபத்தான நிலையில் இருப்பதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
தாக்குதல்களில் ஒன்று தற்கொலை குண்டுதாரியினால் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பலூச்சிஸ்தான் மாகாணத்தின் குவாட்டாவில் உள்ள ஒரு மைதானத்தில் வாகன நிறுத்தும் இடத்தில் தற்கொலை குண்டு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குண்டு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்ட போது பலூச்சிஸ்தான் தேசிய கட்சியின் நூற்றுக்கணக்கான உறுப்பினர்கள் பேரணியில் கலந்து கொண்டிருந்ததாகவும் சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்ட போது கட்சியின் தலைவர் அக்தர் மெங்கல் தனது உரையை நிறைவு செய்து பேரணியை விட்டு வெளியேறியதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர் பாதுகாப்பாக இருப்பதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குண்டு தாக்குதல்கள் தொடர்பிலான மேலதிக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
தொடர்வது உள்நாட்டு செய்திகள். 159வது போலீஸ் தினம் இன்றாகும். சட்டத்தை பாதுகாப்போம், சமாதானத்தை போற்றுவோம் எனும் துணைப்பொருளில் இம்முறை போலீஸ் தினம் கொண்டாடப்படுகிறது. போலீஸ் தின விழா ஜனாதிபதி தலைமையில் போலீஸ் மேலதிக படை தலைமையகத்தில் இன்று பிற்பகல் நடைபெறவுள்ளது. போலீஸ் தினத்தை முன்னிட்டு நியூஸ் ஃபர்ஸ்ட் வழங்கும் விசேட தொகுப்பு அடுத்து.
இலங்கையில் போலீஸ் சேவையை ஆரம்பித்த பெருமைக்குரியவர்கள் பிரித்தானியர்கள். போலீஸ் ஆணையாளர் ஒருவர் நியமிக்கப்பட்டு 1797ஆம் ஆண்டு கொழும்பு கோட்டையில் போலீஸ் சேவை ஆரம்பிக்கப்பட்டது. 1086ஆம் ஆண்டு 6ஆம் இலக்க சட்டத்திட்டங்களுக்கு அமைய போலீஸ் கட்டளை பதவிகள் நிறுவப்பட்டு நிர்வாகத்தை கிராம மட்டத்தில் கொண்டு சென்றனர் பிரித்தானியர்கள். 1865ஆம் ஆண்டு 16ஆம் இலக்க போலீஸ் கட்டளை சட்டம் ஊடாக 1866 செப்டம்பர் 3ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட போலீஸ் சேவைக்கு இன்றுடன் 159 வருடங்கள் பூர்த்தியாகின்றன. ஸ்ரீமத் ஜோர்ஜ் வில்லியம் ராபர்ட் கேம்பல் இலங்கையின் முதலாவது போலீஸ் மா அதிபர் ஆவார். இலங்கையின் சமூகம், பொருளாதாரம், அரசியல் மற்றும் கலாசாரம் என அனைத்தையும் கட்டியெழுப்ப இலங்கை போலீஸ் அதிக ஒத்துழைப்பை வழங்கியிருந்தது. இந்த நாட்டு மக்களின் அமைதியையும் ஜனநாயகத்தையும் பாதுகாப்பதற்காக போலீசார் தமது உயிரை பணயம் வைத்து செயற்பட்டுள்ளனர். அந்த இலக்கை அடைவதற்காக இதுவரை 3090 போலீஸ் அதிகாரிகள் தங்கள் உயிரையும் தியாகம் செய்துள்ளனர். போதைப்பொருள் திட்டமிட்ட குற்றக்கும்பல் நடவடிக்கைகள், பல்வேறு சந்தர்ப்பங்களில் இடம்பெற்ற வன்முறை நடத்தைகளை கட்டுப்படுத்துதல் மற்றும் 24 மணித்தியாலமும் போக்குவரத்து கடமைகளை செய்வதற்கும் போலீசார் அர்ப்பணிப்புடன் செயற்பட்டு வருகின்றனர். நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி பொதுமக்களுக்கு உகந்த சேவையை வழங்குவதற்காக போலீஸ் தற்போது இணைந்துள்ளது. அரசியல் தலையீடுகள் இல்லாத ஒரு சுயாதீனமான போலீஸ் சேவைக்காக இலங்கை போலீஸ் தற்போது தயாராக உள்ளது. அன்று போலவே இன்றும் இந்நாட்டு மக்களுக்கான சட்டத்தையும் ஒழுங்கையும் பாதுகாப்பதில் இலங்கை போலீசார் அர்ப்பணிப்புடன் செயற்பட்டு வருகின்றனர். இன்று 159வது ஆண்டு நிறைவை கொண்டாடும் இலங்கை போலீசாருக்கு நாட்டு மக்களின் கௌரவம் உரித்தாகும்.
கடந்த காலங்களில் இடம்பெற்ற 20க்கும் மேற்பட்ட சர்ச்சைக்குரிய சம்பவங்கள் தொடர்பில் விரைவாக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படும் என சட்டமா அதிபர் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இதற்காக விசேட குழு ஒன்று செயற்பட்டு வருவதாக சட்டமா அதிபர் திணைக்களம் தெரிவிக்கின்றது. குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட உள்ள தரப்பினரிடையே முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் அரசு அதிகாரிகளும் உள்ளடங்குகின்றனர். கடந்த ஆட்சி காலத்தின் போது அரசு சொத்துக்களை முறைகேடாக பயன்படுத்தியமை உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளின் கீழ் அவர்களுக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட உள்ளது.
மத்திய அதிவேக வீதியின் மதுரப்பேட்டிய பகுதியில் நேற்றிரவு லொரியொன்றும் பவுசர் ஒன்றும் மோதி விபத்துக்குள்ளானதில் இருவர் உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
மத்திய அதிவேக வீதியின் 41வது கிலோமீட்டர் பகுதியில் லொரியொன்றும் பவுசர் ஒன்றும் மோதி விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மற்றொருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். குருநாகலிலிருந்து மீரிகம நோக்கி பயணித்த லொரி ஒன்று இன்று அதிகாலை பவுசருடன் மோதி 25 பள்ளத்தில் விழுந்து விபத்துக்குள்ளாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த சந்தர்ப்பத்தில் பவுசர் லொரியின் மீது கவிழ்ந்துள்ளது. விபத்தில் பவுசரில் இருந்த சாரதியின் உதவியாளர் உயிரிழந்துள்ளார். பவுசர் சாரதி காயமடைந்த நிலையில் வத்துப்பிட்டிவல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். பவுசர் லொரியின் மீது கவிழ்ந்ததில் லொரியின் சாரதி அதற்குள் சிக்குண்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அவரை மீட்பதற்கான பணிகள் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
இத்தாலியின் வெளிவிவகாரம் மற்றும் சர்வதேச ஒத்துழைப்பிற்கான பிரதியமைச்சர் மரியா ட்ரிபோடி உதயபுர விஜயம் மேற்கொண்டு இன்று நாட்டிற்கு வருகை தரவுள்ளார். எதிர்வரும் 5ஆம் தேதி வரை அவர் நாட்டில் தங்கியிருப்பார் என வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது.
பிரதி அமைச்சர் மரியா ட்ரிபோடி நாட்டில் தங்கியிருக்கும் காலப்பகுதியில் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய, வெளிவிவகாரம், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் ஆகியோரை சந்தித்து கலந்துரையாடல்களில் ஈடுபடவுள்ளார். இலங்கை இத்தாலிய அரசியல் ஆலோசனைக்கான ஆரம்ப நிகழ்விற்கு வெளிவிவகார பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திராவுடன் இணைந்து பிரதி அமைச்சர் தலைமை தாங்கவுள்ளதாக வெளிவிவகார அமைச்சர் குறிப்பிட்டுள்ளது. இந்த விஜயத்தின் போது அரசியல் ஆலோசனை பொறிமுறையை ஸ்தாபிப்பதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தமும் கைச்சாத்திடப்படவுள்ளது.
வடகொரிய தலைவர் சீனாவிற்கு விஜயம். ஐரோப்பிய ஒன்றியத்துடன் உக்ரைன் இணைவதை ரஷ்யா ஒருபோதும் எதிர்த்ததில்லை, புட்டின் தெரிவிப்பு. சூடானின் தென்பகுதியில் ஏற்பட்ட மண் சரிவில் சிக்கி 1000த்திற்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழப்பு. இவை உள்ளிட்ட சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து.
வடகொரிய தலைவர் கிம் ஜாங் உன் சீனாவுக்கு விஜயம் செய்துள்ளார். இரண்டாம் உலகப் போரில் சீனாவிடம் ஜப்பான் முழுமையாக சரணடைந்ததை நினைவு கூறும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள நிகழ்வில் கலந்து கொள்வதற்காக வடகொரிய தலைவர் இந்த விஜயத்தினை மேற்கொண்டுள்ளார். அவர் நேற்று காலை சிறப்பு ரயில் மூலம் சீன தலைநகர் பீஜிங்கை சென்றடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்நிலையில் இன்று நடைபெறவுள்ள சீன ராணுவ அணிவகுப்பில் வடகொரிய தலைவர் கிம் ஜாங் உன் கலந்து கொள்ளவுள்ளார். இந்த நிகழ்வில் சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங், ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின், ஈரான் ஜனாதிபதி மசூத் பெசகியான் ஆகிய அரசு தலைவர்களும் கலந்து கொள்ளவுள்ளனர். ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் கடந்த சனிக்கிழமை சீனாவுக்கு விஜயம் செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாடு சீனாவின் டியான்ஜின் நகரில் நடைபெற்றது. மேலும் இன்றைய தினம் வடகொரிய தலைவர் கிம் ஜாங் உன் மற்றும் சீன ரஷ்ய ஜனாதிபதிகளுக்கிடையில் கலந்துரையாடல் நடைபெறவுள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஐரோப்பிய ஒன்றியத்துடன் யுக்ரைன் இணைவதை ரஷ்யா ஒருபோதும் எதிர்த்ததில்லை என ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் தெரிவித்துள்ளார். அதே நேரத்தில் யுக்ரைன் நேட்டோவில் இணைவதை ஏற்க முடியாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஸ்லோவாக்கிய பிரதமரை விளாடிமிர் புட்டின் சீன தலைநகர் பீஜிங்கில் சந்தித்து பேசினார். ஐரோப்பிய ஒன்றியத்தை சேர்ந்த ஸ்லோவாக்கியா ரஷ்யாவுடன் நட்பு பாராட்டி வருகின்றது. மாஸ்கோவில் நடைபெற்ற இரண்டாம் உலகப் போர் வெற்றி தின அணிவகுப்பிலும் ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு உச்சி மாநாட்டிலும் பங்கேற்க ஒரே ஐரோப்பிய ஒன்றிய நாடாக ஸ்லோவாக்கியா உள்ளது. இதனால் தான் எதிர்கொள்ளும் விமர்சனங்கள் குறித்து ஸ்லோவாக்கிய பிரதமர் புட்டினுக்கு தெளிவுபடுத்தியுள்ளார். ஐரோப்பிய ஒன்றியத்துடன் ஸ்லோவாக்கியா உறுதியுடன் நிற்பதாக தெரிவித்த அவர் அதே நேரத்தில் அது எடுக்கும் சில முடிவுகள் புரிந்து கொள்ள முடியாததாக உள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். ஐரோப்பிய ஒன்றியத்தில் யுக்ரைன் இணையும் விவகாரத்தில் ஐரோப்பிய ஒன்றியத்தில் உள்ள ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு பார்வை உண்டு எனவும் அவர் தெரிவித்துள்ளார். ஸ்லோவாக்கியாவை பொறுத்தவரை ஐரோப்பிய ஒன்றியத்தில் இணைவதற்கு முன் அதற்கான அனைத்து நிபந்தனைகளையும் யுக்ரைன் பூர்த்தி செய்ய வேண்டும். ஐரோப்பிய ஒன்றியத்தில் இணைவதற்கான அளவுகோல்கள் அரசியல் அளவுகோல்களை விட குறைந்தது அல்ல எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஐரோப்பிய ஒன்றியத்தின் ஒரு உறுப்பு நாடாக யுக்ரைன் இணைவதை ரஷ்யா ஒருபோதும் எதிர்த்ததில்லை என ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் தெரிவித்துள்ளார். அதே நேரத்தில் நேட்டோவில் இணைவதற்கு அது பொருந்தாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சூடானின் தென்பகுதியில் ஏற்பட்ட மண் சரிவில் சிக்கி 1000க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாக அந்நாட்டு இராணுவத்தினர் தெரிவித்துள்ளனர். சூடானின் மேற்கு பகுதியில் உள்ள மாரா மலைப்பகுதியில் ஏற்பட்ட மண் சரிவினால் கிராமம் ஒன்று முற்றாக அழிந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. தொடர்ச்சியாக பெய்த மழையினால் கடந்த மாதம் 31ஆம் தேதி மண் சரிவு ஏற்பட்டதாக சூடான் அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். மீட்பு பணிகளுக்கு உதவிகளை வழங்குமாறு ஐக்கிய நாடுகள் சபையிடமும் சர்வதேச அமைப்புகளிடமும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவேற்க வருகிறது. இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். மீண்டும் சந்திப்போம் 10:25 மணித்தியால செய்திகளோடு. வணக்கம்.